சுட சுட சப்பாத்தியும் ஒரு வெஜ்ஜு குருமாவும் செஞ்சு சாப்பிட்டா ஹோட்டல் குருமா என்ன ஹோட்டல் குருமா, நம்ம குருமா தான் பெஸ்ட்டுன்னு சொல்வீங்க. சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துடலாம். நான் இன்றைக்கி செய்கிற மெத்தடில் நீங்கள் வந்து சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக வரும். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் உப்பு வந்து எல்லா பக்கமும் நல்லா பரவும். அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய், நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து எப்பயுமே சப்பாத்தி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் மேலே தடவ மாட்டேன். இந்த இப்படி ஊற்றி நம்ம பிசைகிறோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட ஊற்றி பிசைஞ்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். அடுத்து நான் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பாக சூடாக இருக்கணும், அந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. வெது வெதுப்பாக நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். இப்போ சுடு தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிடலாம். மாவு பாருங்கள், அப்படியே சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் மாவு பிசையணும். இப்போ மாவை மூடி எடுத்து வச்சிடலாம். வந்து பாருங்கள், கேரட் கொஞ்சம், அப்புறமா கொஞ்சம் பீன்ஸ் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். அப்புறமா பட்டாணி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறேன். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து இந்த சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ இதை கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அடுத்து கசகசா ஒரு 1/2 ஸ்பூன். கசகசா இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கசகசா சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ வந்து குருமாவுக்கு தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயமும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லை, இது மட்டும்தான். நம்ம அரைக்கிறப்பவே போட்டு அரைச்சாச்சு, அதனால் தாளிக்க தேவையில்லை. இல்லைன்னா ரொம்ப காரமாயிரும், அதனால தான். வெங்காயத்தை நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக வதக்கி விடுவோம். அடுத்து ஒரு தக்காளி, தக்காளி வதங்கிருச்சு. கொஞ்சம் கேரட்டு, அப்புறமா பீன்ஸு, உருளைக்கிழங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கை அப்படியே சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன். குருமாவுக்கு உருளைக்கிழங்கு அதிகமாக இருந்தால் குருமா வந்து நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வரும். அதுக்காக கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக போட்டுக்கலாம். கூடவே பச்சை பட்டாணி 100 கிராம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்து மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா, நான் செய்கிற அளவு கரெக்டாக பார்த்து செய்யுங்க. நீங்கள் வெஜ்ஜு ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா, குருமா சப்பாத்திக்கு அதே மெத்தடில் இருக்கும். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன்.
அவ்வளோதான், கலந்தாச்சு. அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். குருமாவுக்கு தேவையான தண்ணி நல்லா தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கணும். நம்ம குக்கரில் தாளித்து விட்றதுனால அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, கம்மியாக சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம இது வந்து சப்பாத்திக்கு செய்கிறதுனால ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி உப்பு எல்லாம் பார்த்து சேர்த்துட்டு இதுக்கப்புறம் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுறலாம். 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ மாவு சப்பாத்திக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய சப்பாத்தி தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா பெரிய மாவு எடுத்து பெரிய சப்பாத்தி போட்டிருக்கேன். சரி பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்னது பெருசு இந்த மாதிரி எது வேணாலும் இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 சப்பாத்தி ஒன்றா தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். சப்பாத்தி தேய்ச்சிட்டு கல் பார்த்திங்கன்னா நல்லா சூடாகணும். நல்லா சூடானாதான் நம்ம போட்டதுமே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக எலும்பி வரும். கல் காயாமல் நீங்கள் பாட்டுக்கு போட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப நேரம் இங்கே கல்லுலேயே ஒரு பக்கமே கிடக்கிறதுனால என்ன ஆகும்னா நடுவுல எல்லாம் ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால் கல் நல்லா சுருக்குன்னு காஞ்சதுக்கப்புறமா போட்டிங்கன்னா அப்போ அடுத்தடுத்து போடுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் அந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் விட்டு மறுபடியும் ஒரு தடவை திருப்பி போடணும். அவ்வளோதான். மறுபடியும் ஒரு 10 செகண்ட் போட்டு இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் எண்ணெய் எதுவும் சேர்க்க மாட்டேன். மாவு பிசைகிறப்ப போட்டோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான். அவ்வளோதான், சப்பாத்தி சூப்பராக எடுத்தாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதே போல் மீதி இருக்கிற சப்பாத்தியெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடுறப்போ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் சப்பாத்தி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக பாருங்கள், குருமா ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம வந்து இருங்க முதல்ல மல்லித்தழையும் கொஞ்சம் கருவேப்பிலை இதில் சேர்த்துருவோம், அப்புறமா கலந்துருவோம். அவ்வளோதான், கலந்து விடுவோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் சப்பாத்திக்கு வந்து நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா சப்பாத்திக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இப்படி கொஞ்சம் மசிச்சு விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பக்குவமாக கொஞ்சம் நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வரும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி அப்படியே நிற்கும். இல்லைன்னா கொஞ்சம் நேரத்துலேயே பாருங்கள் தண்ணியாக மாறிடும். அருமை அருமை, குருமா ரெடி. இப்போ சப்பாத்திக்கு குருமாவை ஊற்றிடுவோம். சுட சுட சப்பாத்தியும் ஒரு வெஜ்ஜு குருமாவும் செஞ்சு சாப்பிட்டா ஹோட்டல் குருமா என்ன ஹோட்டல் குருமா, நம்ம குருமா தான் பெஸ்ட்டுன்னு சொல்வீங்க. அந்த மாதிரி அருமையான ஒரு குருமாவும் ஒரு சப்பாத்தியும் செஞ்சுருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வேறு லெவலில் இருக்கும்.